ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. என் தங்க பிள்ளையே, இன்று உன் அம்மா உனக்கான மகிழ்ச்சியான செய்தியோடு தான் வந்திருக்கிறேன். உன்னுடைய பூஜையில் மனம் குளிர்ந்ததோடு மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வரப்போகின்ற ஒரு உறவை பற்றி உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கிறேன். என் தங்கமே, நான் சொல்கின்ற தேதியில் அந்த உறவானது உன்னை தேடி வருவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கத்தான் போகின்றது. அந்த உறவு யார் என்று தெரிந்தால் நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். அம்மா, நீங்கள் எப்பொழுதும் இப்படிதான் சொல்கிறீர்கள், ஆனால் என் வாழ்க்கையில் எதுவும் நடந்த பாடில்லை என்று நீ நினைக்கும் நேரத்தில் அம்மா உனக்கு எப்பொழுது நடக்கும் என்பதற்கான தேதியையும் குறித்து கொண்டு வந்திருக்கிறேன். இதன் பிறகு நீ கவலைப்படக்கூடாது. நீ எதிர்பார்த்து நிற்கின்ற உறவு உன் வாழ்க்கையில் வருவதற்கான நாளைதான் அம்மா உனக்கு காண்பித்து கொடுத்திருக்கிறேன். என் தங்கமே, இந்த நாளில் நிச்சயமாக அந்த உறவிடமிருந்து உனக்கான நல்ல செய்தி வரும். அது மட்டுமல்லாமல் இத்தனை நாட்களும் இருந்த பிரிவினைக்கு சேர்த்து வைத்து ஒட்டுமொத்த அன்பினையும் உன்னோடு கொட்டி தீர்க்கத்தான் போகின்றார்கள். என் தங்கமே, நீ இப்பொழுது என்ன நினைக்கிறாய் தெரியுமா? அம்மா, நீ சொன்ன வாக்கு என் வாழ்க்கையில் அப்படியே பலிக்க வேண்டும். நான் நிச்சயமாக என் வாழ்க்கையில் நினைத்தது போல சந்தோஷமாக வாழ வேண்டும். எனக்கென்று இந்த வாழ்க்கை இதுவரை எந்த ஒரு சந்தோஷத்தையும் எனக்கு கொடுக்கவில்லை. எனக்கென்று இருந்தது ஒரே ஒரு உறவுதான். இந்த உறவும் இப்பொழுது என்னை விட்டு விலகி நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலாவது நீ கண் திறந்து என்னை பார்த்து எனக்காக இந்த வாழ்க்கையை நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று ஆசிகளை வழங்க மாட்டாயா? எனக்கென்று நீ சொன்ன இந்த வாக்கினை நிறைவேற்றி கொடுக்க மாட்டாயா என்று என் பிள்ளை என்னை பார்த்து கேட்கின்றாய். என் தங்கமே, இந்த அம்மா உனக்கு வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பேன் என்று பலமுறை சொல்லி இருக்கிறேன். நான் உனக்கு அதனை நடத்தியும் கொடுத்திருக்கிறேன். என் தங்கமே, இப்பொழுது நான் உன்னை பற்றி, அந்த உறவினை பற்றி ஒரு செய்தியினை கொண்டு வந்திருக்கிறேன். நிச்சயமாக அந்த செய்தியினை நான் உன் வாழ்க்கையில் நிறைவேற்றி கொடுப்பதாக இருந்தால் மட்டும்தான் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னுடைய மனதில் இருந்த இந்த எண்ணம் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையாக மாறப்போகின்றது. அதற்கு முன்பாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று உள்ளது. நீ தேடுகின்ற உறவு, உன்னை தேடி வர வேண்டும் என்று நினைக்கின்ற அந்த உறவு இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறது, அவர்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் என்ன, உன்னை விட்டு பிரிந்து சென்ற உறவு அவர்களின் வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் சில நாட்களில் சில விஷயங்கள் உனக்கு பல கஷ்டங்களை கொடுத்தாலும் சில நேரங்களில் அது உனக்கு அதிகமான சந்தோஷத்தை கொடுத்தது. சந்தோஷத்தை திக்குமுக்காடி தெளிந்து நிற்கின்ற வேளையில் விதி போல உன் வாழ்க்கையில் வந்து விழுந்த கஷ்டம்தான் இப்பொழுது நீ மேலும் மேலும் துன்பத்தில் விழுந்து கொண்டிருப்பதற்கு மிக முக்கியமான காரணம். என் தங்கமே, இனிமேலாவது இதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து விடலாம் என்றுதான் அம்மா வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் விழுந்த இடி இன்னமும் அதிலிருந்து எழுந்திருக்க முடியாமல் தவித்து வைத்திருப்பது போல இனிமேலும் இப்படியே இருந்துவிட்டால் உன்னுடைய மனநிலை நிச்சயமாக பாதிக்கப்படும். அது மட்டுமல்ல, என் குழந்தைக்கு இதுவே இந்த நாளின் கடைசி நாளாக இருந்துவிடும். என் தங்கமே, அம்மா சொன்ன பிறகும் நடக்கவில்லை என்றால் உனக்கு மனதிற்குள் இருக்கின்ற நம்பிக்கை குறைந்துவிடும். நிச்சயமாக என் தங்கமே, இனி ஒரு நாளும் நீ வேதனைப்படாமல் கஷ்டப்படாமல் இருப்பதற்கான அனைத்து விதமான வேலைகளையும் உன் அம்மா நான் உனக்கு செய்து கொடுக்க போகின்றேன். என் தங்கமே, இனிமேல் நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபோதும் இருக்க போவது கிடையாது. உன்னுடைய உறவு உன்னை விட்டு பிரிந்து அங்கே என்ன பாடுபட்டது என்று அம்மா சொல்கிறேன். உன்னை விட்டு பிரிந்ததற்காக அவர்கள் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கின்றார்கள். போதும் போதும் என்ற அளவிற்கு அவர்கள் கண்ணீரில் இருக்கின்றார்கள். அதற்கு காரணம் அவர்கள் உனக்கு செய்த அந்த துரோகம். இந்த துரோகத்தை உனக்கு செய்துவிட்டு யாரை நம்பி அவர்கள் சென்றார்களோ அங்கே அவர்கள் ஏமாந்துதான் போயிருக்கிறார்கள். என் தங்கமே, ஒருவரை ஏமாற்றி விட்டு இன்னொரு உறவை நாடி சென்றால் அங்கேயும் ஏமாற்றம்தான் கிடைக்கும் என்பதை உணராமல்தான் அவர்கள் இது போன்ற செயலை செய்து விட்டார்கள் என்று அந்த ஏமாற்றம் கிடைத்த பிறகுதான் உன்னுடைய மனவலி எப்படி இருந்திருக்கும், நீ எத்தனை வேதனைகளை அடைந்திருப்பாய் என்பதை உணரத் தொடங்கி இருக்கின்றார்கள். இந்த உணர்வு அவர்களுக்குள் வர ஆரம்பித்த நேரத்தில் உன்னை அதிகமாக தேடவும் ஆரம்பித்து விட்டார்கள். உன்னை காண வேண்டும் என்ற ஆர்வம் அவர்களுக்குள் வந்துவிட்டது. நீ மீண்டும் இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள்வாயா மாட்டாயா என்ற சந்தேகம் அவர்களுக்குள் இருந்தாலும் நிச்சயமாக மன்னிப்பினை நாம் கேட்டுவிட வேண்டும். நாம் கொடுத்த கஷ்டத்திற்கு தண்டனைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன தண்டனை கொடுத்தாலும் இனி அவர்களையே சுற்றி சுற்றி வர வேண்டும். ஒருபோதும் கனவிலும் கூட இனி அவர்களுக்கு துரோகத்தை நினைக்க கூடாது என்று மனம் திரும்பி விட்டார்கள். ஆனால் என் குழந்தையே, இவர்கள் மனம் திருந்தியது ஒரு வகையில் சந்தோஷமாக இருந்தாலும் உன் வாழ்க்கையில் உனக்கு எதிர்பாராத நேரத்தில் ஒரு மிகப்பெரிய துரோகத்தை செய்துவிட்டு சென்றவர்கள் இப்பொழுது ஒரு தவறை செய்த பிறகு அதில் அவர்கள் அந்த மனவேதனையை பட்ட பிறகு உனக்கு ஏற்பட்ட கஷ்டத்தை உணர்ந்திருக்கிறார்கள். ஒருவேளை அவர்கள் வாழ்க்கையில் நல்லபடியாக சென்று கொண்டிருந்தால் இன்னமும் உன்னை பற்றி சிந்தித்திருக்க வாய்ப்பு கிடையாது. என் குழந்தையே, அம்மா இத்தனை நேரமாக நமக்கு சாதகமாக பேசிவிட்டு இப்பொழுது அம்மாவின் பேச்சில் சிறு மாறுதல் தென்படுகிறது என்று என் குழந்தையே நீ நினைக்கலாம். என் தங்கமே, அம்மா எப்பொழுதும் நியாயத்தை பற்றி மட்டுமே எடுத்துரைப்பாள் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, கஷ்டம் வந்த பிறகுதான், அவர்கள் அதை அனுபவித்த பிறகுதான் உன்னுடைய வேதனை என்னவென்பது அவர்களுக்கு புரிகிறது என்றால், இந்த வாழ்க்கையை உன்னோடு சேர்ந்து நடத்தும் பொழுது உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பினை அவர்கள் கொடுப்பார்களா? இதற்கு முன்பு எந்த அளவிற்கு கொடுத்தார்கள் என்பதை மட்டும் ஒருமுறை சிந்தித்துப் பார். நான் அவர்களை மன்னிக்க கூடாது என்று சொல்லவில்லை. இந்த வாழ்க்கை உனக்கு ஏற்றுக்கொள்ள கூடாது என்று சொல்லவில்லை. அம்மா சொல்ல வந்தது, இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டும் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் நீ இருந்தால் அது உனக்கு சரி என்று படுமானால் நீ அதை ஏற்றுக்கொள்ளலாம். இனி காலம் முழுவதும் அவர்கள் இப்படியே இருப்பார்கள் என்பதை பற்றி சற்று ஆராய்ந்து என் தங்கமே, அம்மா அவர்கள் மனம் திரும்பி வந்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டேன். இந்த மன திருத்தம் என்பது எந்த அளவிற்கு உண்மையாக இருக்கும், எத்தனை நாட்கள் நீடிக்கும் என்பதை என் குழந்தையே நீ சிறிது உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை நாட்களிலும் நடந்த நிகழ்வுகளை வைத்து கண்டுபிடித்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அம்மா உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று ஏற்படுத்தி கொடுக்கின்ற பல நல்ல செயல்களை எல்லாம் செய்ய தொடங்கு. உன்னுடைய விஷயங்களில் தெளிவாக இருந்து கொண்டு அதன் பிறகு இந்த வாழ்க்கையை பற்றி நீ சிந்திக்கலாம். ஏனென்றால் நீ இந்த வாழ்க்கையை மீண்டும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திற்கு வருவாயானால், ஒருவேளை இந்த உறவு மீண்டும் உன்னை விட்டு செல்கின்ற சூழ்நிலை வந்தால் இந்த சூழ்நிலையில் நீ தெளிவாக இருக்க வேண்டும். எந்த காலகட்டத்திலும் யார் உனக்கு என்ன செய்தாலும் உன்னை ஏமாற்ற முடியாது. அப்படியே உன்னை ஏமாற்றி விட்டாலும் உன்னால் பிழைத்து கொள்ள முடியும் என்ற மனநிலை உனக்குள் வந்துவிட்டால் போதும். இது மட்டும் உனக்குள் இருந்தால் தைரியமாக உனக்கு துரோகத்தை செய்துவிட்டு மீண்டும் உன்னை தேடி அம்மா சொன்ன தேதியில் வருகின்ற உறவினை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளலாம். அதற்கு மேல் உன்னுடைய விருப்பம் என்பதையும் அம்மா சொல்லிவிடுகின்றேன். நீ ஏற்றுக்கொண்டாலும் இந்த வாழ்க்கையை இனிமேல் உனக்கு காப்பாற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதையும் அம்மா உனக்கு உறுதியாக சொல்கிறேன். என் தங்க பிள்ளையே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே.
எதை நினைத்தும் வருந்தாதே. எந்த ஒரு முடிவு எடுப்பதாக இருந்தாலும் நீ அதை சற்று யோசித்து முடிவெடுத்துக்கொள் என் தங்கமே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன். ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி.